Welcome to our channel Motivate Our Soul Please subscribe my channel என்னுடைய பேரை போட்டு இங்கே இடப்பட்டு இருக்கிற தலைப்பு நான் தந்து தலைப்பு அல்ல இந்த தலைப்பு திருக்குறளிலிருந்து அமைந்தது ஒரு பொருத்தம் தான் என் தங்கை சொன்னது போல என்னுடைய மனம் கடந்த ஒரு ஆறு மாதங்களாகவே ரொம்ப திருக்குறளின் பக்கமாகவே சென்று கொண்டிருக்கிறது டைம்ஸ் ஆஃப் நாளிதழில் ஆங்கிலத்தில் திருக்குறளை எடுத்துக்கொண்டு பொறுத்து எழுதுகிற அனுபவம் ஒரு மகத்தான அனுபவமாக இருக்கின்றது பேசுகிற போது ஒன்னு சொன்னார் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது ஒரு சொல்லை சொல்லுகிற இடம் சொல்லப்பட்ட நபர் சொல்லுகிற பேர்வழி இதையெல்லாம் வைத்து அதனுடைய பொருள் மாறிக்கொண்டே இருக்கும் என்று சொன்னார் ரொம்ப அழகான ஒரு கவித்துவமான ஒரு சிந்தனையை அவர் இங்கே வைத்தார் அது உண்மைதான் இல்லையா திருக்குறள் கூட அப்படித்தான் திருக்குறளை பெரும்பாலும் பார்த்தது பஸ்ல போன தான் பார்த்திருப்போம் அப்பதான் பார்த்திருப்போம் அப்போ அந்த வயசுல கேட்டு இவர் யாருங்க தாடி வச்சுக்கிட்டு இருக்காரு யாரு இது விவரம் தெரிஞ்சவங்க இருந்தே விலகியிருப்பாங்க விவரம் தெரியாதவர் வந்து அவங்க தான் பஸ் ஓனர் ஒருவேளை சொல்லியிருக்கலாம் அதுதான் முதல் கட்ட அறிமுகமாக நம்ம பல பேருக்கு இருக்கும் இரண்டாவது கட்ட அறிமுகம் நாம் தமிழை பாடமாக பா படிக்க ஆரம்பித்த போது ரெண்டாம் வகுப்புலயோ மூணாம் வகுப்புலையோ படிக்க ஆரம்பிக்கிற போது மனப்பாட செய்யுள் முதல்ல அவர் தான் இருப்பார் தமிழ் பாடநூலில் அவருடைய படம் தான் இருக்கும் அதை வைத்து தான் நாம் தொடங்குவோம் அந்த குரலை அந்த வயதில் படித்த போது புரிந்ததா என்றால் விளக்கி இருப்பார் வயதிலோ முப்பது வயதிலோ அதை படிக்கிற போது அதனுடைய டைமென்ஷன் வேற தெரியும் நமக்கு ஒரு நடுத்தர வயதுக்கு வருகிற போது நாற்பது ஐம்பது வயதுக்கு நாம் வந்தால் அதே குரலினுடைய பொருள் பிரம்மாண்டமாக நமக்கு முன்னாலே எழுந்து நிற்கும் இன்னும் வயதாகிற வரம் நமக்கு இருந்தால் வயது வயது புது புது பரிமாணம் அதிலே தோன்றுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படிப்பட்ட சுரங்கம் திருக்குறள் அதே குரல் தான் மாறல நம்ம ஒரு சொல்ல எடுத்து இன்னொரு சொல்ல போடவே முடியாத ஒரு கவிதை உண்டென்றால் அது வள்ளுவனுடைய கவிதை தான் ஆனால் தான் ஐயா மகாகவி பாரதியை பற்றி நிறைய சொன்னார் நல்ல வித்தியாசமான அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை ஐயா எடுத்து சொன்னார் அவரை பார்க்குற போது எனக்கு வலமுரிஜான் ஐயாவை பார்க்குற மாதிரி இருக்கு வலமுரிஜான் ஐயா அவர்களோடு தான் என்னுடைய முதல் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நான் செய்தேன் படித்ததில் பிடித்தது என்கின்ற ஒரு நிகழ்வு அதில் வலம்புரிஜான ஐயா ஒரு ஐயா அவங்களோட சேர்ந்து நீங்கள் அதை சொல்லணும் என்றபோது ரொம்ப எனக்கு அச்சமா இருந்தது ஏன்னா அவர் வந்து எப்படி படிப்பாருன்னுனாலும் சொன்னால் நீங்க நம்பவே மாட்டீங்க வலம்புரிஜான ஐயா அவர்களுக்கு அப்பவே வந்து கண்ணில் பவர் ரொம்ப அதிகமாகிடுச்சு அதனால் ரொம்ப தடிமனான கண்ணாடியை தான் போட்டிருப்பார் அதை போட்டால் கூட புத்தகத்தை இந்த டிஸ்டன்ஸ்ல வச்சு கூட படிக்க அவருக்கு கஷ்டம் அதனால் இவ்வளவு அருகிலே வைத்து படித்தால்தான் அவருக்கு தெரியும் அந்த ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்கும் அது நடுவில் பிரேக் விடுவாங்க இப்போ மாதிரியான அவ்வளவு சொஃபிஸ்டிகேட்டட் கேமராஸ்லாம் எல்லாம் அப்போ கிடையாது அதனால் நிறுத்தி நிறுத்தி தான் எடுப்பாங்க அப்போ அப்புறம் ஒன்று எடுத்துட்டு இது சரியா வரல திரும்ப பேசுங்கம்பாங்க இப்போ நாளில் அப்போ ப்ரிப்பேர்ட் டெக்ஸ்ட் தான் ஏன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு போகுதுன்னா போய் ப்ரிப்பேர் பண்ணி எழுதி வச்சுட்டு தான் இப்ப ஐயாவை வந்து இது சரியா வரலையா நீங்க இந்த புத்தகத்தை பத்தியே திரும்ப பேசுங்கன்னா என்ன ஆச்சரியன்னா முன்னாடி பேசினார்ல அதுல ஒரு சொல் கூட ரிப்பீட் ஆகாது புத்தம் புதிதாக அதே புத்தகத்தை பத்தி வேறு ஒன்று சொல் அப்படி படிப்பு ஒன்றே தன்னுடைய ஆன்மாவினுடைய தாகமாக வாழ்ந்தவர் ஐயா அவர்கள் படித்துக்கொண்டே இருப்பார் நடுவில் பிரேக் வர்ற போது இல்லை படிச்சுக்கிட்டே தான் இருப்பார் சகோதரரை பார்க்கிற போது அவருடைய நினைவுதான் எனக்கு வந்தது ஒரு மாபெரும் சிந்தனையாளர் படிப்பாளி அவரிடமிருந்துதான் படிக்காத நாளெல்லாம் வாழ்க்கையில் நாம் வீணாக கழித்த நாள் என்ற சிந்தனை வலம்புரிஜான் ஐயா தான் எனக்கு வந்தது இந்த மேடையில் அவரை நான் நினைத்து மனதால் தொழுகின்றேன் ஒரு குரல் நாம் வளர வளர வேறு வேறு பரிமாணங்களை எப்படி உங்களுக்கு அந்த கேள்வி அது எப்படிங்க அதே குரல் தானே அதே ரெண்டு அடிதானுங்க யாராவது மாற்றினாங்களா பொருள் எதாவது மாறிடும் ஒரு சொல்லுக்கான பொருளே ஒரு இருபது முப்பது வருஷங்களில் மாறிய போயிடும் அப்படி வள்ளுவர் போட்ட சொல் எதுவுமே அப்படி இல்லையே அப்படியே அந்த இடத்துல ஆடி போல நின்னுட்டு இருக்கேன் அந்த சொல்லை எடுத்துட்டு இன்னொரு சொல் உங்களால போடவே முடியாது தான் மகாகவி பாரதி வள்ளுவரை பற்றி சொல்லுகிற போது திருக்குறள் உறுதியும் தெளிவும் ஆழமும் அழகும் கருதி நான் தமிழ சாதியை அமரத்தன்மை கொண்டது என்று நினைத்தேன் மகாகவி பாரதி சொல்ற அல்ல முதல்ல போடுகிற சொல்லு உறுதி அது எப்படிங்க ஒரு கவிதைக்கு உறுதி எப்படிங்க இருக்கும் நம்ம இந்த ஓயாம டிவியில இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டே இருக்குமே இந்த இரும்பு கம்பிக்கு தான் உறுதி இருக்கிறது ஒரு சொல்லுக்கு எப்படி உறுதி இருக்கும் என்னன்னா அந்த சொல்ல எடுத்துட்டு இன்னொரு போடவே முடியாது அந்த ஒரு சொல் தான் முடியும் அதுதான் உறுதி உறுதியான சொற்கள் கொண்ட திருக்குறளினுடைய பொருள் நமக்கு வயதாக வயதாக எப்படி மாறுகிறதுன்னு உங்களுக்கு கேள்வி வரலாம் மாறும் அதுக்கு காரணம் திருக்குறள் அப்படியே தான் இருக்கு வாழ்க்கையிலே வளர்ந்து வந்து நம்முடைய பார்வைகள் விரிவடைகிற போது முன்பு புரிந்த பொருளை காட்டிலும் முற்றிலும் வேறான இன்னொரு பொருளை நமக்கு முன்னாலே தருகின்ற ஒரு களஞ்சியமாக பொக்கிஷமாக திருக்குறள் உதாரணம் சொல்லுட்ட மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் என்னும் சொல் இது அநேகமா மனப்பாட பகுதியில் கட்டாயம் வந்திருக்கும் எல்லாருமே படிச்சிருப்பீங்க தான் இந்த குரலை எடுத்துக்கிட்டேன் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் என்னும் சொல் ஒரு பையன் அப்பாவுக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி என்னவென்றால் எப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய பெறத்துக்கு அவங்க அப்பா எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்ன்ற சொல் இருக்கு பாருங்க இதை நாம படிச்சிருப்போம் மனப்பாடம் பண்ணிருப்போம் எழுதியிருப்போம் இதை படித்து மனப்பாடம் செய்து எழுதிய போது நம்முடைய மனத்திலே என்ன உணர்வு இருந்தது ரெண்டு மார்க் வாங்கணுன்ற உணர்வு இருந்திருக்கும் உண்மையை சொல்லுங்க அதுதான் இருந்திருக்கோம் சில தமிழ் டீச்சர்லாம் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி நீ எழுதலேன்னு குறைச்சிரும் நாமே கோனார் நோட்ஸை பார்த்து கஷ்டப்பட்டு படிச்சு எழுதியிருக்கோம் நான் பேசி முடித்த பிறந்த அவர் டீ கொடுக்குறாரு சரி பரவாயில்ல அவ்வளோதானே நமக்கு புரிஞ்சுது நமக்கு அதில் ஒன்றும் அதுக்கு மேல அதை ஒன்றும் புரியலல்ல எங்க அப்பாவுக்கு நான் என்ன உதவி செய்யறது நான் பிள்ளையா இருக்கிறது எங்க அப்பாவுக்கு பெரிய உதவின்ற நினைப்புல தான் அப்போ நம்ம இருப்போம் அந்த வயசு அப்படித்தானே ஒரு நான் அப்பாவை வச்சிருக்கேனே என்ன நீ அப்ரிஷியேட் பண்ணுன்ற ஒரு பையன் அந்த வயதில் அப்படித்தான் இருக்கும் ஆனா நாம் ஒரு நடுத்தர வயதுக்கு வருகிற போது இந்த குரல் நமக்குள்ளே வேறு வேறு தாக்கங்களை ஏற்படுத்துகிறது சமீபத்தில் எனக்கு நடந்த ஒரு நிகழ்விய சொல்றேன்னு எனக்கும் என் மகளுக்கும் ஒரு வாக்குவாதம் யார் வீட்டில் இல்லை எங்கள் வீட்டில் எப்போதும் எல்லா நாளும் கார்த்திகை சொன்ன நம்பாதீங்க அப்பெல்லாம் ஒரு வீடு இருக்காது அதுவும் நம்ம வளர்ந்து வருகிற மகள்கள் மகன்கள் இருந்தால் கட்டாயம் முட்டும் மகளுக்கும் அம்மாவுக்கும் முட்டும் மகனுக்கும் அப்பாவுக்கும் படுமுட்டு முட்டும் ஒரு சின்ன பிரச்சனை எனக்கும் என் மகளுக்கும் என்னம்மா எவ்வளவோ செலவழித்து தானம்மா படிக்க வைக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை அது சொல்லக்கூடாது சில சமயம் வந்துடும் பேரண்ட்ஸ்க்கு அது வந்துடும் தானே என்னம்மா எவ்வளோ செலவழித்து தானம்மா படிக்க வைக்கிறோம் உடனே என் பொண்ணு என்கிட்ட நீ செலவழித்ததெல்லாம் கணக்கு போட்டு கொடுமா நான் திருப்பி கொடுத்துட்றேன் இந்த வார்த்தை எல்லா வீட்லேயும் வரும் அது கேட்ட உடனே உடனே எனக்கு அப்படியே ஒரு திகைப்பை திகைப்பூண்டை மிதித்தார் போலன்னு அந்த காலத்துலலாம் எழுதுவாங்க அந்த மாதிரி ஒரு ஜர்க்கு அவ சொன்னதுக்காக இல்ல அடுத்த நிமிஷமே சண்டை எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி அலை மாதிரி வந்து என்னை தூக்கி தருமா அந்த நான் அம்மாட்ட சொல்லியிருக்கேன் அதே சொல் அப்படி திரும்பி வரும் வாழ்க்கையில வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் நிச்சயங்க எதையெல்லாம் நம்ம போடுறோமோ அதெல்லாம் அப்படி வரும் திரும்ப எல்லாம் வரும் அதை பற்றி சந்தேகமே வேணாம் நமக்கு இது அவனை அடிக்கணும்னு நீங்கள் எதெல்லாம் போடுறீங்களோ அது கட்டாயமாக ஒரு சுத்து சுற்றி வந்து அதுவே நம்மளை அடிக்கும் இந்த சொல் எனக்கு ஏன் ஜெர்க்கை ஏற்படுத்துச்சுன்னா இதே சொல்ல நான் முன்னாடி கேட்டிருக்கேன் நானே பேசி நான் கேட்டிருக்கிறேன் நான் வந்து இன்ஜினியரிங் முடித்த பிறகு ஒரு நிறுவனத்திலிருந்து எனக்கு ஒரு வேலைக்கான ஒரு ஆஃபர் வந்தது அதை எடுத்துக்கொள்வதில் எனக்கு சில தயக்கங்கள் இருந்தது அந்த வயசு அப்படி தானே நம்ம இஷ்டம் தானே எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்போ எங்கள் ஜெனரேஷன்லேயே அதெல்லாம் சொல்லியிருக்கணும் இந்த காலத்தில் என்னன்னு சொல்லு பிள்ளைங்க இல்லையோ எனக்கு தெரியும்மா நான் பார்த்துக்கிறேன்மா இல்லைம்மா எங்கள் அம்மா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இதெல்லாம் கொடு நல்லது அம்மா என்னை படிக்க வைக்க நீ என்ன செ என்ன செலவு வச்சுருக்க முடியும் நான் பிடெக் படித்தப்போ ஒரு செமஸ்டருக்கு அறநூறுரூபாவோ எழுநூறுபாவோ சார் நம்புவீங்களா எட்டு செமஸ்டருக்கு அவ்வளோதான் அவ்வளோதான் கட்டினாங்க அதுவே ஆனால் பெரிய தொகை எங்கள் வீட்டில் நான் அம்மாட்ட சொன்னேன் நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா நீ எவ்வளோ செலவு வச்சோ எட்டு செமஸ்டருக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா எங்கள் அம்மா ஒன்றும் சொல்லலை அதிர்ச்சியும் அடையில ஒரு சின்ன புன்னகை தான் எங்கள் அம்மா எப்போவுமே அந்த சின்ன புன்னகையோடு போயிட்டாங்க அந்த சொல்ல ஆனால் காற்றில் காலத்தில் உறைந்து அப்படியே நின்று கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் கழித்து திரும்ப எனக்கு வருது என் மகள் அதை சொன்ன உடனே எனக்கு ஒரு சின்ன ஆசை எங்கள் அம்மா வாழ்ந்த வீட்டை போய் பார்க்கணும் வீடு அப்படியே தான் இருக்குது அம்மா இல்லை வீடு அதே வீடு தான் இப்போ பூட்டி இருக்கு கொஞ்ச நாளாக பூட்டி இருந்தது வீடு அது வீட்டுக்கு போய் கதவை சாவியை வாங்கிக்கிட்டு திறந்தேன் கொஞ்சம் சுத்தம் சுமார் தான் எங்கள் அம்மா இருந்தால் அப்படி விட்டுருக்க மாட்டாங்க பார்த்து பார்த்து வச்ச தரை அந்த தரையில் உட்காந்துக்கிட்டேன் அந்த சொல் அந்த அந்த இடத்துல தான் எங்கேயும் இருக்கும் அந்த சொல் இல்லை நான் சொன்ன சொல் அங்கே தானே இருக்கும் நான் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேம்மா நான் எங்க எங்கள் கேட்டேன் எங்க அம்மா இல்லை ஆனால் கேட்டேன் அவங்களுக்கு கேக்கும் நம்ம கேட்குறதெல்லாம் கேக்கும் அவங்க கிட்ட அம்மா நான் திருப்பி கொடுத்தேன் உனக்கு நீ எனக்கு கொடுத்ததெல்லாம் நான் திருப்பி கொடுத்தேனாம்மா கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க யாராலேயாவது கொடுக்க முடியுமா எங்க அம்மா இல்லை ஆனால் இருந்தா என்ன சொல்லிருப்பாங்க தெரியுமா எப்போவுமே அப்பா அம்மாவுக்கு திருப்பி கொடுக்க முடியாதுமா நீ அதெல்லாம் உன் பிள்ளைகளுக்கு தான் திருப்பி கொடுக்க முடியும் யூ கான்சேவர் ரீபே யுர் பேரெண்ட்ஸ் பட் யூ கேன் கிவ் ஒன்லி ட்யு ய சில்ட்ரன் நீ மேலேருந்து வாங்கினதை ஒரு நாள் மேலே திருப்பி கொடுக்கவே முடியாது நான் பட்டு போடு வாங்கி கொடுத்தேன்ல பட்டு போடு வாங்கி கொடுத்தால பட்டு போடை வாங்கி கொடுத்தல எங்கள் அப்பா தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்கால்ல டிவி வாங்கி கொடுத்துருக்கால்ல இந்த தராசில் ஒரு நாள் உங்களால் சரியான நிறையோடு உங்கள் எடைக்கு அவ அவங்க வச்ச எடைக்கு நிகராக ஒரு நாளும் வைக்க முடியும் வைக்கவே முடியாது ஆனால் என்ன செய்ய முடியும்னா நமக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க முடியும் அதனால நான் எங்கள் அம்மா கிட்ட மானசிகமாக கேட்டேன் அம்மா நான் திருப்பி கொடுத்தேன் அம்மா உனக்கு எங்கள் அம்மா இருந்தால் அதை தான் சொல்லியிருப்பாங்க ஒரு நாள் திருப்பி கொடுக்க முடியாதுரா நீ உன் பிள்ளைங்களுக்கு கூட அதுதான் எனக்கு சந்தோஷம்னு எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க அந்த நேரத்தில் இந்த குரலை யோசிச்சு பாருங்க மகன் தந்தை காற்றும் உதவி அல்லது மகள் தாய் காற்றும் உதவி நம்ம மாத்திக்கலாம் அது அந்த அளவு மாற்றத்தை வள்ளுவர் ஒத்துக்கொள்ளுவார் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் நம்ம அப்பா அம்மாவுக்கு நாம ஏதாவது செய்யணும்னா ஒன்னே உடனே செய்ய முடியும் என்ன நல்ல பிள்ளைங்களை பெற்று வளர்த்துருக்காங்க மகராசி அப்படின்னு ஒரு பேரு அவங்க வாழும் காலத்தில் அவங்க காதில் விழற மாதிரி நாம் ஏதாவது ஒன்று செஞ்சா அது ஒன்றுதான் நம்முடைய பெற்றோருக்கு கொஞ்சமாவது திருப்பி கொடுத்ததற்கான அடையாளம் என்று வள்ளுவர் சொல்லி இருக்கிறார் என்பது புரிய நான் வாழ்க்கையினுடைய நடுத்தர பகுதிக்கு வர வேண்டி இருக்கிறது இதே குரல்தானங்க நான் படித்தேன் மூணாம் கிளாஸ்ல எனக்கு அப்போ இந்த பொருள் புரியலையே எனக்கு புரிவதற்கு நாம் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டி இருக்கிறது அந்த வாழ்க்கையினுடைய அனுபவங்களுக்குள் நாம் தூய்க்க வேண்டி இருக்கிறது இதுதான் குரல் நான் ஒரு உதாரணத்துக்காக இந்த குரலை சொன்னேன் குரல் அதே தான் அது வாமனன் வந்தது போல அதே ரெண்டு அடியில தான் இருக்கும் சில சமயங்களில் விஸ்வரூபமாக நிற்கும் அது இருக்கிறது வாழ்க்கையை பற்றிய நம்முடைய பார்வையும் கோணமும் மாறுகிற போது குரல் விஸ்வரூபம் எடுப்பதை நம்மால் தரிசிக்க முடிகிறது அதுதான் திருக்குறள் அந்த திருக்குறளில் இருந்துதான் ஐயா ஒரு குரலை எடுத்து போட்டிருக்கிறார் உடையார் முன் இல்லாற் போல ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்கின்ற திருக்குறளை முழு திருக்குறளுமே தான் தலைப்பு அந்த திருக்குறள் எங்க பாதியில வெட்டினாலும் பொருள் முழுக்க வராது உடையார் காசு இல்லைங்க நினைக்கிறீங்க பணிவா இப்ப கடன் கொடுத்தவன்தான் இப்ப பணிவா இருக்கும் வேற விஷயம் ஆனா வாங்க போற சமயத்துல நம்ம எப்படி நிப்போம் யோ கடவுளே அவன் மனசுல நல்ல எண்ணத்தை ஏற்படுத்து அப்போ இல்லாத பணிவெல்லாம் காட்டுவேன் நம்ம கொஞ்சம் கெத்து தான் நம்ம சாஃப்ட்டு கிடையாது இருந்தாலும் அந்த நேரத்தில் கொஞ்சப்படம் ஐயா நீங்க தான் யா உங்கள மாதிரி உண்டாயா நீங்க செஞ்சாதா உண்டு ரொம்ப கஷ்டம்யா தானே நின்னோம் நம்ம அப்படி நிக்கிற மாதிரி நீ போய் நில்லுடான்றார் வள்ளுவர் யார் முன்னாடி பணம் இருக்கிறவன் முன்னாடியா அல்ல உனக்கு அறிவை கொடுப்பதற்காக ஒரு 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 குரு அவன் முன்னாடி நீ போய் நிக்கிற போது எப்படி நிக்கணுமா தெரியுமா உடையார் முன் இல்லார் போல பணம் இருக்கிறவன் முன்னாடி பண தேவை இருக்கிறவன் எப்படி பணிவோடு இருப்பானோ அப்படி அறிவிலே குறைந்த நீ அறிவு மிகுந்தவர்கள் காத்து நிற்கிற போது உனக்கு வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுவதுதான் எனக்கு இன்றைக்கு தலைப்பாக கொடுத்திருக்கிறார்கள் ஏ கற்றும் கற்றார் அவன்தான் படித்தவன் படிச்சவன் படிக்கிற போது பணிவோடு எல்லா ஆசிரியர்களும் எல்லாவற்றையும் சொல்லித்தர மாட்டார்கள் உண்மைதானே தனக்கு தெரிந்தது கடைசி அச்சரம் வரை சொல்லி கொடுக்கிற ஆசிரியர்கள் சில பேர் உண்டு அவர்களுக்கு வணக்கம் ஆனா எல்லா ஆசிரியர்களும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது ஏன்னா ஆசிரியருக்கு தெரியும் இது இவ்வளவுதான் தாங்கும் இதுக்கு மேல தாங்காது அதனாலதான் ஒரே கிளாஸ்ல ஒரே மாதிரி ஆசிரியர் சொல்லி தர போது ஒருத்தர் எங்கேயோ போறோம் ஒருத்தர் எங்கேயோ கீழே விழுறான ஏன் அதே ஆசிரியர் அதே தான் சொல்லி கொடுத்தாரு அப்ப வாங்குகிறவனுடைய கொள்ளும் திறம் குறித்து ஆசிரியர் சொல்லுகிற போது ஒருத்தன் நல்லாறான் ஒருத்தன் நல்லா இல்லாமல் இருக்கான் அதனால் ஆசிரியர் முழுவதும் சொல்லித் தரவில்லையோன்னு தோன்றுகிற போது நீ முன்னாடி போய் பணிந்து நின்று ஐயா எனக்கு புரியலங்கய்யா இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யான்னு கேட்கணும் இப்போ கேட்குறேங்க சொல்லுங்க கேட்குறேங்களா கேட்குறாங்களா அப்போ கல்வி என்பதில் பணிவு என்பது ஒரு பகுதின்னு வள்ளுவர் சொல்கிறாருங்க அந்த பணிவு இருக்கிற போதுதான் சொல்லிக் கொடுக்கிறவரினுடைய அத்தனை சொத்து நமக்கு சொத்துனா ப்ராப்பர்ட்டி இல்லை அந்த ஞானம் அந்த திறம் அந்த தெளிவு அது முழுக்க எனக்கு வரணும்னா எனக்கு பணிவு இருக்கணும்ன்ற ஐயா மகாபாரதத்தை பற்றி நிறைய பேசினார் ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருந்தது அதில் துரோணர் ஆசிரியர் அவர் நல்ல ஆசிரியராக இல்லையா அது வேறு டிஸ்கஷன் அவர் யாருக்கு நல்ல ஆசிரியராக இருந்தாலும் அந்த அர்ஜுனன் என்ற மாணவன் எப்படி இருந்தான்னு மகாபாரதத்தில் இருக்கு ஒவ்வொரு நாளும் துரோணர் கண் விழிக்கிற போது அர்ஜுனனுடைய முகத்தில் தான் கண் விழிப்பார் ஏன் அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ஏ கிளாஸ் ஒன்பதரைக்குதான் காலையில் அஞ்சரைக்கே வந்த அப்படின்னு அவரும் கேட்டதில்லை அவனும் இந்த ஆளோட முகத்திலே நான் ஒவ்வொரு நாளும் முழிக்கணும் அலாம் வச்சு எழுப்பி விடுமா என்ன அந்த ஆளு எதிர்பார்த்துருப்பாம்மா என்ன ஒவ்வொரு நாளும் நச்சுமா அந்த ஆளு ஒரு சண்டே கிடையாது ஒரு பொங்கல் ஹாலிடே கிடையாது அப்படிலாம் அவன் நினைக்கல அந்த கற்றுக்கொள்ளுகிற அந்த வெறி மனசுல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அவன் கண்ணாடியில் கூட முகத்தை பார்க்க மாட்டான் ஸ்டூடெண்ட்ன்றவன் அப்படிதான் இருக்கணும் கண்ணாடியில முகத்தை பார்க்க அவனுக்கு டைம் இருக்க கூடாது நாம தலையை மாத்திரம் இருபத்தி ஏழு நிமிஷம் கலைச்சுட்றோம் தலை சீவினான்னு நான் சொல்லலை தலையை கலைச்சி விடுறேன் அந்த படிக்கிற பருவத்தில் அந்த படிப்பு மேல இருக்கிற அந்த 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 பேஷன் இருப்பாருங்க கண்ணாடியில் கூட முகம் பார்த்துருக்க மாட்டான் பல நாள் சோத்தை நீங்க போட்டால் என்ன சோறுன்னு பார்க்க மாட்டான் சாப்பிட வேண்டியது ஒரு கடமையை உயிரோடு இருப்பதற்கு அது தேவை ஓடு அந்த அப்படியே அதை ஒரு காதலியை நோக்கி காதலன் போகிறத விட அதிகம் பேஷன் கற்கிற ஆர்வம் இருக்கிறவனுக்கு அப்படிதான் அர்ஜுனன் போய் நிற்பான கண்ண அவருடைய மகனுக்குமே அவர்தான் ஆசிரியர் அஸ்வத்மனுக்குமே துரோணர் தான் ஆசிரியர்

ஏக்கற்றும் கற்ற கற்றா அவன்தான் படிச்சவன் வள்ளுவர் சொல்கிறார் சரி ஒருத்தன் இப்படி படிக்கலை அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் முன்னாடி நான் போய் நிக் இப்படி ஒருத்தன் நினைக்கிறான்னு வையுங்களேன் அவனை பற்றி வள்ளுவர் என்ன சொல்கிறார் கடையரே கல்லாதவர்ன்ட்டு கடையர் அவன் கீழானவன்ட்டு அவன் மேலானவன் கீழானவன் என்பதை நம்முடைய சமூகம் வள்ளுவர் காலத்தில் எப்படி வைத்திருந்தது சாதி அடக்குகளால் வைத்திருந்தது இன்னமும் கூட அப்படிதான் இருக்கு

உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்கு தம்பி பஸ்ஸு வந்துருண்டா ராஜா எழுந்திருடா ஏ ஆட்டோ வந்துருண்டா சாப்பிட்டுட்டு கிளம்புடானாக்கா போமா அப்படின்னு உதச்சிட்டு அந்த பக்கம் படுத்துக்கிறோம் இந்த பக்கம் ஏன் உதச்சானோ அப்பா இங்கே படுத்துருக்காரு அதனால இந்த பக்கம் உதச்சிட்டு அப்படி போகிறான் அப்போது அந்த தாகம் இருக்கிறவன் அவன்தான் கற்றவன் அது இல்லாதவன் கடையறையே கல்லாதன் எவ்வளோ அழகு பார்த்தீங்களா திருக்குறள்